நான் படித்த கோட்பாடுகளை என் உடன் பிறந்தார்களுக்கு கற்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சியாளர் லெனின், உன்னை விமர்சிப்பவனுக்கு நீ நிரூபிக்க போராடுவதை விட உன்னை நம்பி நிற்பவனுக்கு உண்மையாக இருக்க போராடு. என் அன்பு தங்கைகள், தம்பிகள், என் உடன் பிறந்தார்கள், பேரன்பு கொண்டு நான் நேசிக்கும் நாம் தமிழர் சொந்தங்களுக்கு சொல்லுவேன், விமர்சிப்பது அவர்கள் வேலை, அவர்களுக்கும் சேர்த்து போராடுவது நம்முடைய வேலை. ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய மகனை பள்ளியில் சேர்த்துவிட்டு ஆசிரியர் பெருந்தகைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அதில் 10 செய்திகளை பதிவு செய்கிறார். அதில் ஒன்று, குற்றம் குறை கூறுபவர்களை புறந்தள்ள என் மகனுக்கு கற்றுக் கொடுங்கள். அதைத்தான் நானும் உங்களுக்கு சொல்வேன், குற்றம் குறை கூறுபவர்களை புறந்தள்ள கற்றுக்கொள்ளுங்கள், கடந்து போக நிராகரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இங்கே ஒருபுறம் இந்திய ஆரியம், ஆரியம் வேறு இந்தியம் வேறு அல்ல, நன்கு விளங்கணும். அது காங்கிரஸ் ஆண்டாலும் பாரதிய ஜனதா ஆண்டாலும் இருவேறும் கட்சிக்கு கோட்பாடுகள் வேற இல்லை. ஒரே கட்சி வெவ்வேறு ஒழிய, கொடி வெவ்வேறு வண்ணமே ஒழிய கோட்பாடு வேறு இல்லை. இவர்கள் இருவரும் கட்சிகளுமே தமிழ் இனத்திற்கு எதிரானவர்கள், தமிழ் இனத்தின் உரிமைக்கு தமிழுக்கு எதிரானவர்கள். திராவிட கட்சிகள் செய்த துரோகத்திலேயே பெருந்துரோகம் இந்த கட்சிகளை தோளில் தூக்கி 50 ஆண்டுகளுக்கு மேலாக சுமந்து சுமந்து வருவதுதான். நாம் என்ன அடித்து வீழ்த்தினாலும் தூக்கி சுமந்து கொண்டு வருவார்கள். பாரதிய ஜனதா கால் ஊன்றிடும் என்பார்கள். அது ஏன் கால் ஊண்டுது? நீ தான் தோலை தூக்கி திரியிறியே, அது ஏன் கால் ஊண்டுது? தனித்து இந்த கட்சிகளை விடுங்கள் என்று சொன்னாலும் அவர்கள் கேட்பதற்கு இல்லை.
கொள்கை அளவில் என் அன்பிற்குரியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாநிலத்தில் தன்னாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. இது பேரறிஞர் அண்ணா அவர்கள் வைத்த முழக்கம். மாநில தன்னாட்சி மலராமலும் மத்தியில் கூட்டாட்சி மலரவிடாமலும் தடுப்பதே இந்த ஒற்றை கட்சி ஆட்சி முறைதான். இந்த இந்திய கட்சிகள் தான் காங்கிரஸ், பாரதிய ஜனதா. நம்முடைய கோட்பாடு இந்த ஒற்றை கட்சி ஆட்சி முறையை இந்தியாவில் ஒழிப்பது. அதற்கு முதல் படி என் தாய் நிலத்தில் இந்த கட்சிகளை அறவே அழிப்பது. பாரதிய ஜனதா ஆள்வது, காங்கிரஸ் ஆள்வது என்ற நிலை இருக்கிற வரை கூட்டாட்சி மலராது, கூட்டணி ஆட்சி தான் மலரும். கூட்டாட்சி மலர்ந்தது. ஐயா VP Singh அவர்கள் தலைமையில் மாநில கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சி முறை, ஒரு ஆட்சியை உருவாக்கினார்கள். அந்த அவர் ஆட்சி காலத்தில் தான் இந்தியா உருப்படியாக இருந்தது. அப்போதான் சமூக நீதியை பெற்றது. கால கொடுமை அந்த மகனால் நீண்ட காலம் ஆள முடியாமல் போய்விட்டது. எனவே மாநில தன்னாட்சி வர வேண்டும். அந்தந்த மாநில மக்களின் நலன், அவர்களின் உரிமை, அவர்களின் எதிர்கால நலனுக்கான சட்டங்கள், திட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். கல்வி மாநில உரிமை, மருத்துவ மாநில உரிமை, மின் உற்பத்தி, விநியோகம், சாலை போடுதல், பராமரித்தல், இது எல்லாம் மாநிலத்திற்கு வர வேண்டும் என்றால் இந்திய கட்சிகளின் ஆட்சி முறையை ஒழிக்கணும், ஒற்றை கட்சி ஆட்சி முறையை ஒழிக்கணும். நான் இல்லாமல் அவன் வாழ முடியாது, ஆள முடியாது, அவன் இல்லாமல் நான் வாழ முடியாது, ஆள முடியாது என்ற நிலையை உருவாக்கினால் மத்தியில் தானாக கூட்டாட்சி, மாநிலத்தில் தானாக தன்னாட்சி வந்துவிடும். இந்த திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக, அதிமுக, இந்த கட்சிகள் எல்லாம் எவன் இந்தியை திணித்தான்? எந்த கட்சி திணித்தது? எந்த கட்சி ஆட்சி? காங்கிரஸ் கட்சி. இந்தியை எதிர்த்து போராடியது யார்? தமிழர்கள். செத்தவன் அவ்வளவும் தமிழர். ஆனால் ஆட்சியை கைப்பற்றியது யார்? திராவிடர். தீக்குளிச்சு சிறையிலே நஞ்சுண்டு மாண்டு போனார்கள் தமிழர்கள். என்னரும் தாய்மொழி இறந்து விடுமோ என்கிற இந்திக்கு இங்கே ஆதிக்கமா? எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழிற்கு ஒரு தீங்கு வந்தால் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ என்று புரட்சி பாவலர் விடுத்த அறைகூவலில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள், இளைஞர்கள், மக்கள் திரண்டு போராடி இந்தி திணிப்பை தடுத்தார்கள். அப்போது எழுந்த மொழி புரட்சியில் ஆட்சியை கைப்பற்றிக் கொண்டது திராவிடர்கள். அவர்கள் அன்று ஒரு முடிவெடுக்கிறார்கள், என் உடன் பிறந்தார்களே, தமிழனுக்கு உயிர் உடலில் இல்லை, அவன் மொழியில் இருக்கிறது என்று புரிந்து கொண்டார்.
அடுத்து என்ன முடிவு செய்தார்கள் தெரியுமா? தமிழை அழிக்காத வரை நாம் அதிகாரத்திற்கு வர முடியாது. தமிழ் இருந்தால் தமிழன் தமிழனாக இருப்பான். தமிழன் தமிழனாக இருந்தால் நாம் தமிழன் அல்லாத நாம் அதிகாரத்திற்கு வர முடியாது என்று திட்டமிட்டு நம் தாய்மொழியை அழித்தார். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், வெறும் முழக்கம். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், வெறும் முழக்கம், வெற்று கூச்சல். ஒரு பக்கம் நமது புரட்சி பாவலர் மணக்க வரும் தென்றலிலே குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லைங்கிற வருந்தி பாடி பல ஆண்டுகளாயிடுச்சு. வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகள் தெருவில் street, avenue, extension, sector, flats, குடியிருப்பில்லை, அடுக்ககம் இல்லை, நிலச்சாலை இல்லை, விரிவில்லை, பிரிவில்லை, தெரு இல்லை. எப்படி சரி செய்யறது? ஒரு நாள் நமது அதிகாரம் நிறுவப்படும் போது என் அன்பிற்குரியவர்களே, தூய தமிழகம் பிறக்கும். அதனால்தான் புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து தேர்தலிலே களம் கண்டது. அவ்வளவும் ஏமாற்றி வஞ்சக சூழ்ச்சியில் தமிழர்களின் பேரன்பையும் பெருந்தன்மையையும் பயன்படுத்தி வீழ்த்தி விட்டார்கள். வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் தமிழகம். தமிழன் சொல்லல, எவனோ சொல்லிட்டான். அந்த பெருமையில மல்ல அந்த படுத்துட்டான். அவன் வந்தவன் போனவங்கள ஏறி மிச்சி எச்சி கருத்தி பிடிப்பிட்டான். வந்தவனை எல்லாம் வாழ வைத்து விட்டு வாடகை வீட்டில் குடியேறிட்டான். எனக்கு வீடு இல்லை, இதுவரை வீடு இல்லை. அதுவும் ஐயா கருணாநிதி காலத்துல என்னைய படுத்தின பாடு, எந்த ஊர்லயும் விடுதிகளை தங்குறதுக்கு இடம் இல்லைங்க, எனக்கு கொடுக்க மாட்டாங்க. கார்லேயே படுத்து கிடப்பேன். அந்த வழியெல்லாம் ஏன் திமுக எதுக்குன்னா அதை தாண்டா ஒழிக்கிறதுக்கு வந்தேன் நான். அதை ஒழிக்க தாண்டா கட்சி ஆரம்பிச்சேன். திமுகவே எதிர்க்கிறாருன்னு. ஏய், நீ ஏன் திமுகவே காப்பாற்ற போராடிட்டு இருக்க? நான் யாரை ஒழிச்சா உனக்கு என்ன? உனக்கு என்ன? நான் முடிவெடுத்தேன்டா, ஒரு மாவீரனின் மகனடா நான். என் கண் முன்னாடி என் இனச்சாவை சகித்துக் கொண்டவனடா கருணாநிதிங்கிற துரோகி.
துரோகி. வேற எவனும் சாட்சிக்கு வர வேண்டியதுலடா. ரத்த சாட்சி, உயிர் சாட்சி நானே இருக்கேன்டா. அந்த எங்க மூத்தவர் இருக்காங்கடா. என் தலைவனை அதுக்கு முன்னாடி நேரம் கட்டப்பெல்லாம் கொடுத்தவர் என் தலைவனை சந்திச்சுட்டு வந்த பிறகு என்னை சந்திக்க மறுத்துட்டார். 2 மாத காலம். இந்த சுபவீரபாண்டி எங்க அண்ணன் 2 பேரும் தான் சுத்தணும். எங்க அண்ணன் SSP பார்த்தோம், நாகநாதனை பார்த்தோம், எல்லா ரெண்டாம் கட்ட தலைவரையும் பார்த்தோம், மறுத்துட்டார். ஒரே ஒரு செய்திதான், அந்த அம்மையார் ஆட்சியில் இருக்கும்போது நம்ம ஆள்களை கைது செய்து உள்ள போட்டார்கள் ஒழிய கடற்கரையில் என்னை கண்டுகொள்ளவே இல்லை. எனக்கு வர வேண்டிய பொருள்களாம் வந்து கொண்டிருந்தது. நம்ம ஆளு வந்துட்டார் ஆட்சிக்குன்னு நினைக்கும் போது கடற்கரையை இருக்க மூடிட்டார். ஒரு சின்ன பையன், 12 வருஷம் ஆயிடுச்சு, சிறு வயதுலேருந்து காதலிச்சிருக்கேன் ஒருத்தரை. நீங்கள்லாம் கற்பனை செஞ்சு சிந்திச்சு பார்த்துக்கிறீங்க. நேசிச்சிருக்கேன் ஒருத்தரை. அடர்ந்த காடு, பதுங்கு குழி, பங்கர். 2 பேர் உட்காந்துருக்கோம். மின்சாரம் இல்லை. டார்ச் லைட்டை ஒரு போராளிகிட்ட வாங்கி இப்படி தரையில் வச்சு அப்படி மேலே வெளிச்சத்தை பீசிருக்கிறார். இங்கே ஆயுதங்கள்லாம் அடிக்கிருக்கு. 2 பேர். இப்போ சொல்கிறாரு பாருங்க, நாற்காலி போட்டு ஏதுறதை உட்காந்துருக்கேன். நான் கை கட்டி எங்கள் அண்ணன் பேசுறதை கேட்டுருக்கேன். இந்த முதிர்ச்சி நிதானம்.